வணக்கம், நான் Advocate Arunkumar. இது உங்கள் Arun Law Universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளோட இந்த சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, பக்கத்து வீட்டுக்காரர் அவருடைய காம்பவுண்டுக்குள்ள வந்து தென்னை மரம் வந்து வளர்த்து அந்த தென்னை மரத்தில் இருந்து விழும் தென்னை மட்டைகளால் வந்து நம்மளுடைய காம்பவுண்ட் வால் மீதோ அல்லது வந்து தரையின் மீதோ வந்து விழுந்து அந்த தரையில் சேதமோ இல்லை காம்பவுண்ட் வால் வந்து சேதம் அடையும் போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம வந்து வாய்மொழியாக வந்து அந்த மரத்தை வந்து அகற்றுங்கள், இதனால் வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்கிறது, எங்களுடைய வீட்டு காம்பவுண்ட் வாலும் தரையும் வந்து சேதமடையுது அப்படின்னு நம்ம சொல்லியும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவருடைய தென்னை மரத்தை வந்து அகற்றாமல் இருக்கும்போது சட்டப்படி நாம என்ன சட்ட தீர்வுகள் மூலியமாக அந்த தென்னை மரத்தை வந்து அகற்றுவது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவருடைய இடத்திலே வந்து ஒரு தென்னை மரமோ இல்லை வந்து வேறு எந்த மரமாக வந்து வைத்து வளர்ப்பதற்கு அவருக்கு வந்து உரிமை உள்ளது. ஆனால் அந்த மரத்துடைய கிளைகளோ இல்லை வந்து மட்டைகளோ இல்லை வந்து வேர்களோ வந்து அவருடைய வீட்டை தாண்டி நம்மளுடைய வீட்டு காம்பவுண்டுக்குள்ள வந்து அந்த வேர்கள் வந்தாலோ இல்லை வந்து அதோடைய கிளைகள் வந்து அடிக்கடி வந்து உடைந்து விழுந்தாலோ அது விழுவது மூலியமாக நம்மளுடைய காம்பவுண்டு வால் அல்லது வந்து தரை வந்து சேதம் ஏற்படுத்தும் போது அந்த சூழ்நிலை அந்த மரத்தை வந்து அகற்ற நாம் வந்து சட்டத்தின் மூலமாக முயற்சி செய்யலாம். இப்போ இது சம்பந்தமாக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து நடந்தது. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து one six seven eight zero of two thousand twenty two. இந்த வழக்குடைய ஜட்ஜ்மெண்ட் டேட் வந்து fifteen two two thousand twenty three. இந்த வழக்கு தொடர்ந்த நபர் வந்து வினோத்குமார். யாருக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டிஎஸ்பி, அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஓ, அதுக்கப்புறம் தாசில்தார், அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரரை வந்து எதிர்த்தரப்பினராக வந்து இந்த வழக்கில் வந்து சேர்த்து அவர் வந்து வழக்கு தொடுத்துள்ளார். அவருடைய வழக்கில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, இப்ப என்னுடைய வீட்டில் வந்து காம்பவுண்ட் வால் மீதும் தரை மீதும் வந்து பக்கத்து வீட்டுக்காரருடைய தென்னை மரத்திலிருந்து விழும் மட்டைகள் வந்து தரை மீது விழுந்து அந்த தரை வந்து சேதமடையுது, அது டைல்ஸ் தரை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்ப நீதிமன்றம் வந்து என்ன இந்த வழக்குல வந்து சொல்றாங்க, ஒவ்வொருவரும் வந்து அவருக்குரிய சொத்தினை வந்து பொருளினை வந்து பாதுகாப்பதற்கு முழு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பக்கத்து வீட்டுக்காரருடைய தென்னை மரத்திலிருந்து விழும் அந்த தென்னை மட்டைகளால் வந்து ஒருவருடைய வீட்டு தரையிலோ இல்லை வந்து காம்பவுண்ட் வாலோ வந்து சேதமடையும் போது அது இவருக்கு வந்து தொந்தரவாக இருக்கும், அது வந்து இவருடைய சொத்தினை வந்து சேதப்படுத்துது. அப்ப சொத்தினை பாதுகாப்பாக அந்த சொத்துரிமை பெற்ற அந்த உரிமையாளர் வந்து வைத்திருக்கப்படும் போது அதுல பக்கத்து வீட்டுக்காரரோட தென்னை மரத்தினால் வந்து சேதம் அடையுது அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த நபர் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்துள்ளார் அப்படின்னு சொல்லும்போது அந்த தென்னை மரத்தை வந்து அகற்றினால் இவருடைய இடத்திற்கோ சொத்திற்கோ வந்து சேதமடைவது தடுக்கப்படும் என்பதை வந்து நீதிமன்றம் வந்து முடிவு செய்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்க்க பார்க்கும்போது நாம் வந்து நம்மளுடைய வீட்டு காம்பவுண்டுக்குள்ள ஒரு மரம் வைத்தாலும் அந்த மரம் நம்மளுடைய காம்பவுண்டை தாண்டி, அதாவது அதோடைய கிளைகளோ இல்லை வந்து வேர்களோ வந்து நம்ம காம்பவுண்டை தா தாண்டி போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரருடைய காம்பவுண்டையோ இல்லை வந்து தரையோ வந்து சேதப்படுத்தினால் அந்த சூழ்நிலையில நாம் அதற்கு வந்து அந்த சேதமடையும் விஷயங்களுக்கு நாம் தான் வந்து பொறுப்பாகும். அதனால் நம்ம மரம் வளர்க்கும் போது முடிந்த அளவு வந்து அந்த காம்பவுண்ட் செவத்துக்குள்ள வந்து கொஞ்சம் ஒரு மூணு அடி தள்ளி வந்து இப்படி வைக்கும்போது அதோடைய மட்டைகளோ இல்லை வந்து வேர்களோ வந்து நம்மளுடைய இடத்துல வந்து இருக்கும். அதனால வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்து சேதமடையாது. இப்போ பார்க்கப்படும் போது இந்த மாதிரியான சூழ்நிலை உள்ள பிரச்சனைகள்ல ஒருவர் வந்து அவருடைய காம்பவுண்ட் வால்குள்ள வந்து மரம் வைத்தாலும் அந்த மரத்தினால் வந்து ஒரு தொந்தரவு ஏற்படுது, அவருடைய சொத்திற்கு இடத்திற்கு வந்து ஒரு சேதம் ஏற்படுத்துகிறது. அந்த சூழ்நிலையில அந்த மரத்தை அகற்றுவதற்கு சட்ட தீர்வுக்கான அவருக்கு வந்து முழு உரிமை உள்ளது. இப்போ வந்து இதை இப்போ சில விவசாய நிலத்திலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்திலே வந்து மரம் வைத்திருப்பாங்க. அந்த மரத்தினால வந்து இவருடைய விவசாய நிலத்திற்கு வந்து ஏதேனும் வந்து சேதம் ஏற்படுத்தியிருந்தால் இல்லை வந்து விளைச்சல் பாதிப்படையும் போது அந்த மரத்தை அகற்றாதனால் வந்து இவருக்கு என்ன இழப்பீடுகளாம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவர்கள் வந்து உரிய நிவாரணம் பெற முடியும்.